ஹலோ, யாரு?
உங்களுக்கு என்ன யாருன்னா தெரிய தேவையில்ல. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கேஸ் வரப்போகுது. அவங்களுக்கு வந்து நீங்க திருட சமமா இருந்தா உங்களுக்கு வந்து நான் ஒரு லட்சம் ரூபாய் தரேன்.
ஓ, ஒரு லட்சம் ரூபாய், okay okay.
Your honour, இதோ உங்களுக்கு எதிர்க்க நிக்கிறாரே இந்த ஆலிம், அவர் வந்து நிறைய திருட்டுல ஈடுபட்டிருக்காரு. அதே மாதிரி கடந்த வாரம் என்னோட கிளைண்டான அஸ்லம் பாஷா வீட்டுல ஒரு கோடி ரூபாய் திருடி இருக்காரு. இதை போய் போலீஸ் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாம இந்த க- இந்த கேஸை க்ளோஸ் பண்ண பாக்குறாங்க. நீங்க தான் எங்களுக்கு நீதி வாங்கி தரணும்.
Objection your honour. Aslam Basha வீட்டுல வந்து ஒரு கோடி ரூபாய் இருந்ததுக்கான அடையாளமே இல்லை. வேணா நீங்க இதை படிச்சு பாருங்க. இது எல்லாமே கரெக்டா இருக்கு. அதனால ஆலிமை நாங்க விடுதலை செய்யறோம். Court dismiss.
Sir, உங்ககிட்ட ஃபோனில் பேசுனேன் நான் தான் சார். நான் சொன்ன வேலையை வந்து நீங்கள் முடிச்சிட்டீங்க சார். உங்கள் பேங்க்ல வந்து கா ஒரு லட்ச ரூபாய் வந்துடும் சார்.
ஆ சரி.
சார், என்ன சார் இவ்வளவு பெரிய தவறு செஞ்சிட்டீங்க? நம்மளுடைய மார்க்கெட்ல லஞ்சம் வாங்குறதா நீதியை தவறா சொல்றதா தடை செஞ்சிருக்கு சார். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்களே, நீதி வழங்குறவங்க மூணு விதம். அதுல ஒருத்தவங்க வந்து சொர்க்கத்துக்கு போவாங்க, மீதி ரெண்டு பேர் வந்து நரகத்துக்கு போவாங்க. அந்த சொர்க்கத்துக்கு போறவங்க யார் தெரியுமா சார்? நீதி கரெக்டா இருக்குன்னு தெரிஞ்சா அது கரெக்டான ஜட்மெண்ட் கொடுக்குறவங்க தான் சார் சொர்க்கத்துக்கு போவாங்க. ஆனா நீங்க தவறான நீதி கொடுத்துருக்கீங்க. நீங்க சொல் நரகத்துக்கு போக ஆசைப்படுறீங்களா சார்? அதே மாதிரி அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஆயத்துல சொல்றான், இந்த மாதிரி நீங்க நீதி தந்தீங்கன்னா நீதியாகவும் நேர்மையாகவும் நீதி தாங்க, ஏன்னா நீங்க நீதி தராதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கான். ஆனா நீங்க இவ்வளவு பெரிய தவறு செஞ்சிருக்கீங்க சார்.
ஐயோ, நான் இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன். நீங்க கொடுத்த ஒரு லட்ச ரூபாய் எனக்கு வேணாம்.
நீங்கள் நீதி வழங்கினா நேர்மையாக நீதி வழங்குங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.